நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம். இன்னைக்கு பேச போகிற பதிவு வந்து தாலி அணிவதன் பொருள். அதுதான் நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? ஆண்மகனான நான் உன் கழுத்தில் திருமாங்கல்யம் அணிவிக்கும் இந்த நேரம் முதல் உன்னை பாதுகாக்கும் காவலனாக இருப்பேன். இந்த மாங்கல்யத்தில் நான் போடும் முதல் முடிச்சு நீ தெய்வத்திற்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டவள் என்பதையும், இரண்டாவது முடிச்சு குலப்பெருமையை நீ பாதுகாப்பாய் என்பதையும், மூன்றாவது முடிச்சு குல வாரிசுகளை முன்னின்று காப்பவள் நீ என்று காட்டப்படும் என்பதாகும். மாங்கல்ய சரடானது ஒன்பது இழைகளை கொண்டதாகும். ஒவ்வொரு இழையும் ஒவ்வொரு நற்குணங்களை குறிக்கிறது. தெய்வீக குணம், தூய்மையான குணம், மேன்மை, தொண்டுள்ளம், தன்னடக்கம், ஆற்றல், விவேகம், உண்மை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுதல் போன்ற ஒன்பது குணங்களும் ஒரு பெண்ணிற்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒன்பது சரடு உள்ள மாங்கல்யம்தான் பெண்களுக்கு அணியப்படுகிறது. தமிழர்களின் திருமணச் சடங்குகளில் செய்யப்படும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் வலுவான காரணங்கள் உண்டு. உதாரணமாக அம்மி மிதிப்பது. நான் கற்புத்தன்மையில் அம்மியைப் போல், அதாவது கல்லை போல் உறுதியாக இருப்பேன் என்றும், அருந்ததி பார்ப்பது பகலில் நட்சத்திரத்தை பார்ப்பதற்கு எவ்வளவு விழிப்பு உணர்வு வேண்டுமோ அதுபோன்ற விழிப்பு உணர்வோடு என் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றவும் இருப்பேன் என்று பொருளாகும். திருமணச் சடங்கில் அக்னி வளர்ப்பது என்பது திருமணம் முடித்து கொள்ளும் நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் விசுவாசமாகவும் அந்யோன்யமாகவும் இருப்போம். உன்னை அறியாமல் நானும் என்னை அறியாமல் நீயும் தவறுகள் செய்தால் இந்த நெருப்பு நம் இருவரையும் சுடட்டும், இருவரின் மனச்சாட்சியையும் சுட்டு பொசுக்கட்டும் என்பதாகும். கல்யாண வீட்டில் வாழை மரம் கட்டுவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்றால், வாழை மரம் வளர்ந்து குலை தள்ளி தனது ஆயுளை முடித்து கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்தாலும் கூட அடுத்ததாக பலன் தருவதற்கு தனது வாரிசை விட்டு செல்லுமே தவிர தன்னோடு பலனை முடித்து கொள்ளாது. எனவே திருமண தம்பதியரான நீங்கள் இருவருமே இந்த சமுதாயம் வளர வாழையடி வாழையாக வாரிசுகளை தந்து உதவ வேண்டும் என்பதே வாழை மரம் கட்டுவதன் ரகசியமாகும்.
தமிழர்களின் திருமணச் சடங்குகள் அனைத்தையும் ஆணையும் பெண்ணையும் சமமாக பாவித்து இருக்கிறதே தவிர ஏற்றத்தாழ்வு சொல்லும்படி எதுவும் கிடையாது. உலகம் முழுவதும் உள்ள திருமணச் சடங்கு முறையில் திருமணம் ஆனதற்கான அடையாள சின்னங்களை அணிந்து கொள்வது முறையாகவே இருந்து வருகிறது. அதாவது திருமணங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் நான் குடும்பஸ்தன் என்பதை காட்ட தனி முத்திரையிடப்பட்டு வருவதாகவே தெரிகிறது. ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.